Minaliya தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். விளம்பி வருடம் ஒன்பது மூன்று இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கான ராசி பலன். தமிழ் மாதம் மாசி இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு மணி முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. திதி திருதியை. ரேவதி நட்சத்திரம் இரவு பதினொன்று ஒன்பது வரை, பின்பு அஸ்வினி. பிரபாலரிஷ்ட யோகம் சித்த யோகம். தைத்துலம் கரணம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் உத்திரம். இன்றைய சந்திராஷ்டம ராசி கன்னி. மேஷராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாவது வீட்டில் ரேவதி நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறார். எடுக்கும் முயற்சியில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்குள் சிறு சஞ்சலங்கள் ஏற்படும். பாஸ்போர்ட் விசா பெற வேண்டியவர்கள் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். சுப காரியங்களை தள்ளி போடுவது நல்லது. பொது இடங்களில் உங்களுக்கான மரியாதையும் புகழும் அதிகரிக்கும். வேலை செய்யும் இடங்களில் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. ரிஷபராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு பதினோராம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். செய்யும் தொழிலில் லாபம் ஏற்படும். வேலை செய்யும் இடங்களில் உங்கள் பேச்சிற்கு மரியாதை கூடும். அரசாங்கத்தின் மூலம் உதவி கிடைக்கும். தந்தையின் மூலம் லாபம் அடைவீர்கள். உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கப்பெறும். குழந்தைகளால் மனமகிழ்ச்சி உண்டாகும். நீண்ட நாள் ஆசை நிறைவேறும். மிதுனராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் உங்கள் ராசிநாதனுடன் சஞ்சரிக்கிறார். பணியில் உள்ளவர்கள் பதவி உயர்வு பெறுவீர்கள். மாணவர்களுக்கு படிப்பில் கவனம் தேவை. தாயாரின் பாராட்டுதலை பெறுவீர்கள். குழந்தைகளால் இன்று செலவு அதிகமாகும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு பெயரும் புகழும் கிடைக்கும். புதிய வண்டி, வீடு, நிலம் வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். கடகராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்கும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிறுதூர பிரயாணங்களை மேற்கொள்வீர்கள். பாஸ்போர்ட் விசா விண்ணப்பிக்க சிறந்த நாள். இளைய சகோதரர்களின் ஆதரவு கிடைக்கும். தாயாரின் உடல்நிலையில் கவனம் தேவை. இசைத்துறையில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சி உண்டாகும்.
சிம்மராசி நேயர்களை, சந்திரன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். திடீர் பணவரவு உண்டாகும். வருமானத்திற்கேற்ப செலவுகள் அதிகரிக்கும். பங்குச் சந்தையில் உள்ளவர்களுக்கு லாபமும் அதிர்ஷ்டமும் ஏற்படும். உங்கள் தனாதிபதி விரையாதிபதியுடன் இருப்பதால் சுப செலவுகள் உண்டாகும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை. கன்னிராசி நேயர்களை, கன்னிராசியில் இடம்பெறும் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சந்திராஷ்டம நாள். அமைதியை கடைபிடிப்பது நல்லது. வீண் வாக்குவாதங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க வேண்டும். மூத்த சகோதர வழியில் ஆதரவு கிடைக்கும். கணவன் மனைவிக்குள் சஞ்சலம் அதிகமாகும். குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வீர்கள். வெளிநாடு செல்ல இருப்பவர்களுக்கு அதில் உள்ள தடைகள் விலகும். துலாம் ராசி நேயர்களை, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஆறாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். எதிரிகளால் தொல்லை உண்டாகும். தொழிலில் நஷ்டம் ஏற்படும். தாயாரின் ஆதரவு கிடைக்கும். சகோதரர்களுடன் கருத்து வேறுபாடு உண்டாகும். தேவையில்லாத சந்தேகத்திற்கு மனதில் இடம் கொடுக்க வேண்டாம். பணிபுரியும் இடங்களில் எச்சரிக்கையோடு இருப்பது நல்லது. கடன் வாங்குவதை தவிர்ப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். குழந்தைகளால் மன மகிழ்ச்சி ஏற்படும். தெய்வ வழிபாட்டில் நாட்டம் செல்லும். பொழுதுபோக்கு கேளிக்கைகளில் நாட்டம் உருவாகும். மனைவி வழியில் லாபம் கிடைக்கப் பெறுவீர்கள். நெருங்கிய நண்பர்களால் உற்சாகம் அதிகரிக்கும். மன நிம்மதி பெருகும். தொழில் லாபம் உண்டாகும். கலைத்துறையில் உள்ளவர்களுக்கு மேன்மை ஏற்படும். அரசாங்க வழியில் அனுகூலம் உண்டாகும். தனுசு ராசி நேயர்களை, சந்திரன் உங்கள் ராசிக்கு நான்காம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். தாயார் வழியில் நன்மைகள் கிடைக்கப்பெறும். மனைவியால் தொழிலில் லாபம் கிடைக்கும். தாயாரின் உடல்நலத்தில் அக்கறை எடுப்பது நல்லது. புதிய வண்டி வாங்கும் முயற்சியில் ஈடுபடுவீர்கள். உயர்கல்வியில் ஈடுபட்டுள்ள மாணவர்களுக்கு கல்வியில் உற்சாகம் அதிகரிக்கும். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு பெயரும் புகழும் உண்டாகும். உடல்நிலையில் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை தவிர்ப்பது நல்லது.
மகர ராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். தொழிலில் உங்கள் தகுதியும் திறமையும் அதிகரிக்கும். இளைய சகோதரர்களின் வழியில் மன வருத்தம் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்கள் சேரும். கணவன் மனைவிக்குள் அந்யோன்யம் அதிகரிக்கும். சிறுதூர பிரயாணங்கள் மேற்கொள்வீர்கள். அலைச்சல் உண்டாகும். சுப விரயம் ஏற்படும். தேவையற்ற வாக்குவாதம் பிரச்சனைகளில் ஈடுபட வேண்டாம். ஆராய்ச்சி கல்வியில் ஈடுபட்டுள்ள மாணவர்களுக்கு புகழ் அதிகரிக்கும். கும்பராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கிறார். தனவரவு அதிகரிக்கும். கொடுத்த கடன் திரும்ப வரும். குழந்தைகளால் மன வருத்தம் உண்டாகும். வண்டி வாகனத்தில் செல்லும்போது கவனம் தேவை. தெய்வ வழிபாட்டில் நாட்டம் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் கிடைத்தாலும் அதற்கேற்ப விரயங்கள் ஏற்படக்கூடும். ஷேர் மார்க்கெட் பங்குச் சந்தையில் ஈடுபட்டுள்ளவர்கள் லாபம் அடைவீர்கள். தந்தையின் உடல் நலனில் அக்கறை தேவை. மீனராசி நேயர்களே, சந்திரன் உங்கள் ராசியில் சஞ்சரிக்கிறார். பொது இடங்களில் உங்கள் புகழும் மரியாதையும் அதிகரிக்கும். தந்தையின் ஆதரவு கிடைக்கப்பெறும். இஷ்ட தெய்வத்தின் அருள் கிடைக்கும். வழக்கில் வெற்றி பெறுவீர்கள். அரசாங்கத்தினால் உதவி கிடைக்கும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தகுதியும் திறமையும் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கு இடையில் அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதரர்களினால் நன்மை உண்டாகும். இதுபோன்ற ராசி பலன்களை அறிந்து கொள்ள இணைந்திருங்கள் மினாலியா தொலைக்காட்சியுடன்.